கொடுத்து சுடணும்னு ஒரு நம்பிக்கை பரவி போச்சு. அப்ப எந்த சூழ்நிலையில எப்படிப்பட்ட திறத்தோடு இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை தெரிந்து கொண்டு நாம் இருந்தால் வாழ்க்கை பயணம் சிறுமையா இருக்கும் நோக்கத்தோடு கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய் என்ற பார்வையோடு மெய்யானவர் நோக்கக்கூடிய இந்த பாதை சிறப்பாக. கண்ணை நம்பாதே
உன்னை ஏமாத்து,
உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
அறிவை நீ நம்பு,
உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது.
பொய் சொல்லாதது. கல்வி நம்பாதே, உன்னை ஏமாத்து, உன்னை ஏமாத்து நீ காணும் தோற்றம்.
உண்மை இல்லாதது.
அறிவை நீ நம்பு,
உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது.
இன்று பொய் சொல்லாதது.
காவலரே வேசமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில்.
உள்ளே தோன்றுபவர் தோன்றட்டுமே,
அங்கு காத்திருந்த கள்வனுக்கு கைவிலங்கு பூட்டிவிட்டு கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை இழுத்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
கல்லை நம்பாதே.
முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே,
சாதா பூனைகளாம்
இந்த சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையும் ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் பொங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
உரிமை எப்போது தூங்குவது இல்லை,
உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
கல்லை நம்பாதே.
பொன்பொருளை கண்டவுடன் வந்தபடி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் ஆனா என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே.
போகட்டுமே.
நன்றி மறவாத நல்ல குணம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம்.
நன்றி நன்றி மறவாத நல்ல உள்ளம் வேணும்,
என்றும் அதுவே என் மூலதனம்.
கல்லை நம்பாதே, உன்னை ஏமாத்து, உன்னை
உன்னை ஏமாற்றும் நீ காணும் உண்மை இல்லாத
அருமை நின்று
உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது. பொய்யே
சொல்லாதது.
அப்படிப்பட்ட பண்புகள். நன்றி நன்றி நன்றி. வணக்கம் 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 வணக்கம். எனவே இருக்கக்கூடிய சிறப்பு இருந்து செல்ல வேண்டும். எல்லாம் இருக்கணும். எல்லாம் இறைவனுடைய அருக்கருணைகள், மக்களுடைய ஆதரவு. எவ்வளவு பெரிய விளக்காயிருந்தாலும் சேர்த்தேன், சுடர் விளக்காயினும் தூண்டுகோள் அவசியம் என்பார்கள். அப்படிப்பட்ட பெருமையோடு செல்ல வேண்டும். அதற்கு முன்பாக ஏதோ அங்குமிங்கும் ஒரு காவலாளி நடமாடுவது தெரிகிறது. நடமாட்டத்தை அறிஞ்சுக்கிறோம். ஏன்னா பாருங்களே, நன்றாற்றலும் தவறு உண்டு, அவரவர் பண்பறிந்த ஆற்றா கரைகிறார். நம்ம நல்லதே செய்ய போறோம். நல்லதே நினைச்சு செய்ய போனா அது கெட்டதுல முடிஞ்சிருது.
கண்டிப்பா.
பல பேர் பேசுற கவனிச்சிருக்கீங்களா? தம்பி அவளுக்கு நல்லதாயா செய்யணும், என்னமோ தெரியல, எதுக்கு எடுத்தாலும் என் மேல மட்டும் கோவப்படுறேன்னு சொல்லுவாங்க. நல்லது செய்யறதுலாம் சரியா தான் இருக்கேன், ஆனா செய்யற நேரங்கள் தப்பா இருக்கிறது. பாக்கியம் அப்படித்தாங்க. பூலகத்துல நல்லது கூட நல்லவனுக்கு செய்யணுமா, எல்லாருக்கும் செஞ்சிடக்கூடாது.
ஓ,
மனுஷனுடைய வாழ்க்கை பாருங்களே, என்னைக்குமே பணம் காசு எப்பயுமே அமைதியா தான் இருக்கேன். ஆனா வச்சிருக்கால் மட்டும் தான் ஆட்டம் போடும். காசு போனா வச்சிருக்கால் மட்டும் தான் ஆட்டம் போடும்.
இருக்காது.
என்னைக்குமே பூலகத்தினுடைய கணக்கு புத்தகம் அமைதியா தான் இருக்கேன், ஆனா படிச்சால் மட்டும் தான் ஆட்டம் போடும். பாட்டுல எப்பயுமே அமைதியா தான் இருக்கான், ஆனா குடிச்சால் மட்டும் தான் ஆட்டம் போடும்.
பாட்டு கிடைக்க மாட்டேங்குதே.
ஒண்ணும் பண்ண முடியாது. பணம் எப்பயுமே அமைதியா தான் இருக்கான், ஆனா தூங்கி ஒரு ஆள் மட்டும் தான் ஆட்டம் போடும். என்ன போல முடியுமான்றது அப்புறம் முடிஞ்ச பின்னால அவர் நம்ம தூக்குற மாதிரி இருக்கும். இப்படி பூலகத்துல கணக்குகள் போயிட்டு இருக்கு. மனுஷ வாழ்க்கை சிரிச்சு சந்தோஷமா வாழ்ற வாழ்க்கை. பல பேருக்கு யோசனைகள் அந்த சமயத்துல புரியும் பாருங்க கலகலையா, அதை யாராலையும் ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு யோசனை பூலகத்தோட கணக்கு. ஆரம்பத்தில் சொன்ன பாத்தீங்களா, நல்லது செய்ய போய் கெட்டதா முடியும்னு. அப்படி ஒரு யானை யாருக்காவது எப்படியாவது தினமும் ஒரு நல்லது செய்யற எண்ணம், இந்த எண்ணம் மட்டும் மனுஷனை விட்டு போகாது. இந்த நல்லது செய்யணும்னு புறப்பட்டாவே அந்த எண்ணம் அவ்வளவு சீக்கிரத்துல போயிடாது. அப்படிப்பட்ட கடுமையான எண்ணங்கள் இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு யானை யாருக்கு எப்பயாவது நல்லது செய்யுன்ற பேர் மட்டும் ஒரு யானை காட்டுக்குள்ள தெரிஞ்சிருக்கு. காட்டுக்குள்ள தெரியும் போது என்னமோ தெரியல, காத்தடியில மரத்துல இருந்து ஒரு கூடு ஒண்ணு வழியில கீழே விழுந்து கிடந்துச்சா.
ஆ,
இந்த வழியா போன யானை பார்த்துச்சு, ஆகா குருவி கூடுல கீழே கிடக்கு அப்படின்னு எட்டி பார்த்தா கூட்டுல மொத்தம் 3 முட்டை. இந்த 3 முட்டையோட இருந்த கூட்டை பார்த்த அந்த யானை நினைச்சிட்டா, எப்படியாவது அழுங்காம கொடுங்காம பத்திரமா மரத்து மேல தூக்கி வைப்பான், குருவி பார்த்தா சந்தோஷப்படும் சொல்லி நல்லது செய்யற எண்ணத்துல கீழே கிடந்த கூட்டை தூக்கி மரத்து மேல வைக்க வச்சா 3 முட்டையில 3வது முட்டை தெரிஞ்சு போச்சு. மிச்சம் இருந்தது 2 முட்டை. இந்த 2 முட்டையில வச்சாம யானை பார்த்துட்டு போயிருக்கணுமா இல்லையா? அவளுக்கு நல்லது செய்யற எண்ணம் மட்டும் போகல. எப்படியாவது இந்த கூட்டம் மறுபடியும் தூக்கி மேல வச்சிரும் நினைச்சு கீழே கிடந்த கூட்டம் மறுபடியும் தூக்கி கொண்டாந்து மேல வைக்க, மறுபடியும் கூடு வலிக்கு கீழே விழுந்து 2வது முட்டையும் தெரிச்சு போச்சு. மிச்சம் இருந்தது ஒத்த முட்டை. யானை வந்த வழியை பார்த்து போனா போயிருந்திருக்கலாம். போன யானைக்கு மறுபடியும் இந்த உறுத்தல் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அவசர புத்தியினால 2 முட்டையை உடைச்சு விட்டோம். இந்த ஒத்த முட்டையை எப்படியாவது ரொம்ப பாதுகாப்பா கொண்டு போய் குருவிட்ட சேர்த்து விடணும்னு சொல்லி யானைக்கு ஒரு யோசனை வந்துச்சான். என்ன யோசனை? இந்த தாய் குருவி எப்படி முட்டையை அழகாக்குமோ அது மாதிரி நம்மளை அழகாத்து முட்டையை கொண்டு போய் குருவிட்ட கொடுப்போம்னு சொல்லி முட்டை மேல போய் யானை உட்காந்துச்சு.
அப்படிதான் போச்சு. கடைசியில் முட்டை தெரிச்சு போனதே மிச்சம். பல பேருடைய வாழ்க்கை அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. நம்ம எதுக்கு பண்றோம்னு சில பேர் யோசனைகள் செஞ்சு விட்டு அப்புறம் பின்னால கொஞ்சதே புடைதேன்னு முடிக்கிற மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாற வேண்டும். எல்லோருக்கும் சிறப்புகள் ஏற்பட வேண்டும். மனுஷ வாழ்க்கையில் சிரிப்பு ரொம்ப அவசியம். சிரிப்பு இருந்தால் தான் வாழ்க்கைக்கு நல்லது. ஆனா எங்க சிரிக்கணும் எங்க சிரிக்க கூடாது நடக்கிறது. என்னைக்குமே 4 பேர் நிக்கிற இடத்துல போய் எக்காரத்தை கொண்டு அழுகக்கூடாது. 4 பேர் நிக்கிற இடத்துல போய் அழுதோம்னா நடிக்கிற மாதிரின்றாங்க. யாருமே இல்லாத இடத்துல போய் சிரிச்சுக்கிட்டு கூடாது. நேற்று வரைக்கும் நல்லா இருந்தேன், இன்னைக்கு சுத்த பைத்தியக்காரனா போயிட்டு. எங்க சிரிக்கணுமோ அங்க சிரிக்கணும், எங்க அழுகணுமோ அங்க அழுகணும்.
ஏப்பா அதே மாதிரி கூட்டம் இல்லாத இடத்துல நம்ம பாட்டு பாடி இருந்தா என்ன சொல்லுவாங்க?
பாடுறாப்பா, நம்மளை இப்ப ஒண்ணு சூழ்நிலை ஒண்ணும் தெரியாது. இன்னொரு 5-6 வருஷம் கழிச்சு இப்படி இன்னும் அந்த நாடகம்லாம் நடக்குது அப்படின்னு சொல்ற காலங்கள்லாம் மாற வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்க வேண்டும். நாடகம் எப்பயுமே சிறப்பா இருக்கும். நாடு அகம், நாட்டுக்குள் நடக்கக்கூடிய கருத்துக்களை நாடகத்தின் மூலமா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு துறை. ஒரு ஹரிச்சந்திர நாடகத்துல போய் எல்லா சமூகத்தையும் பேச முடியுமா? முடியாது. ஒரு கட்டபொம்மன் நாடகத்துல போய் பேச முடியுமா? பேச முடியாது. ஆனால் ஒட்டுமொத்த கதையையும் பேசக்கூடிய ஒரு நாடகம்னா வள்ளி திருமணம். அதனாலதான் காலம் கடந்து இந்த நாடகம் மட்டும் அதிகமாக ஓடிட்டே இருக்கு. ஏன்னா பல சம்பவங்களையும் பேசக்கூடிய சிறப்பா இருக்கு. நம்ம ஒரு இடத்துல ஒரு சிறப்பை சேர்த்துக்கிட்டு இருக்கோம், பல்வேறு விதமா இருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல சில மேடைகளுக்கு போனோம்னா புண்ணியம். ஆனா ஒரு சில மேடைகளுக்கு போகாம இருக்கிறது நம்ம கண்ணியம். எந்த மேடைக்கு போகணும் எங்க போகணும்னு ஒரு சிறப்பு இருக்கு. 15,000 பேர் உட்கார்ந்து நாடகத்தை கெடுக்கிறது நல்லதா, இல்ல 10 பேர் உட்கார்ந்து நல்லபடியா பாக்குறது சிறப்பா? அதுதான் நம்மளுக்கு வேணும். 4 பேர் உட்கார்ந்தா நல்ல முறையில பார்த்தாங்களா, ஏதோ ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில நம்மகிட்ட இருந்து ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டாங்களா, அவ்வளவுதான். அப்படிப்பட்ட சூட்சமத்தை போனோம்னா எல்லாருக்கும் சிறப்பு அமையும். இந்த பூலத்துடைய கணக்கு எங்க சிரிக்கணும் எங்க சிரிக்க கூடாது ஆரம்பத்தை சொன்ன பாத்தீங்களா? அப்படி என்ன சிரிப்புல பல ரகம். ஒவ்வொரு சிரிப்புக்கு முன்னணியிலேயே பல வித்தியாசங்கள் இருக்குன்னு கொடுத்த ஒரு நாடு நம்முடைய நாடு. அப்படி என்ன சிரிப்புல பல ரகம்னா, இன்பத்தில் சிரிக்கக்கூடியவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிக்கக்கூடியவன் ஞானி, கண்டவுடன் சிரிக்கக்கூடியவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானமானவன், நிலை உணராமல் சிரிப்பவன் நிதானமற்றவன், ஓயாம சிரிக்கிறவன் பைத்தியக்காரன், ஓட விட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் மட்டுமே மனிதன் வகைப்படுத்தி கொடுத்த பொன்னான தாய் தமிழ்நாடு நம்முடைய மேன்மை மிக்க நாடு. அதனாலதான் இந்த நாட்டுக்கு மட்டும் செல்வாக்கு சொல்வாக்கு மக்கள் மத்தியில் இருந்துகிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்புகள் இருக்க வேண்டும், என்றைக்கு மாறாமல் இருக்க வேண்டும். இந்த குறிஞ்சி நிலம் அந்த கந்தனுடைய அருளாசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற சூட்சமத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இருக்கு தப்பு இல்ல, உழைப்பு கேட்ட ஊதியம் இருந்தா யாருக்குமே இங்க பிரச்சனை இல்லை. உழைப்பு இல்லாம ஒரு பொருள் வந்து சேருதுன்னா அதனால வரக்கூடிய பின்னணி நம்ம தான் சந்திச்சாகணும். ஆரம்பத்தில் கொடுக்கும்போது சந்தோஷமா இருக்கும், நம்மளும் வாங்கி பழகிடுவோம். ஆனா அப்புறம் கொடுத்த பின்னால அதை வச்சுக்கிட்டு சமாளிக்கிறது ரொம்ப பிரச்சனையா இருக்கு. ஒரு பொருள் அதனுடைய உழைப்பு இல்லாம வந்து சேர்ந்தா அங்கே நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஆகா இதை ஏதோ பின்னணி இருக்கேடான்னு. அப்படித்தான் ஆரம்பத்தில் ஒரு கணக்கு இருந்துச்சு. இந்த இப்ப நாடகங்களுக்கு முன்னால இந்த தெருக்கூத்து நிகழ்ச்சிகள் நடக்கும் பாத்தீங்களா? அதுகளுக்கு முன்னால இந்த விலங்குகள் அருங்காட்சியம்னு வச்சு நடத்துவாங்க. விலங்குகள்லாம் கட்டணம் ஒரு 50 ரூபா 100 ரூபான்னு போடுவான். அதை போய் நம்ம கொண்டு போய் பார்த்துட்டு வர்றது, கூண்டுக்குள்ள வச்சு கொண்டு போவோம். ஆனா இந்த கொரோனா காலங்களில் மட்டும் ரொம்ப எதிர்ப்பதமா நடந்துச்சு. ஆரம்பத்துல மாநகராட்சியிலிருந்து ஒரு வண்டி வருதுன்னா ஆக நாய் பிடிக்கிற வண்டி நடப்பா உள்ள இருந்து வர. இந்த நாய் பிடிக்க வரும்போது நாயெல்லாம் கூண்டுக்குள்ள ஏற்றி கொண்டு வாங்க, மனுஷன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பான், என்னடா அப்படி இருக்கேன் அப்படின்னு. இப்ப என்ன ஆகி போச்சு, இந்த கொரோனா காலத்துல மனுஷனெல்லாம் கூண்டுக்குள்ள ஏற்றி வராங்க, நாயெல்லாம் வேடிக்கை பார்க்குது. அப்படித்தான் மாறி போச்சு. அப்ப என்ன ஆகி போச்சு? உலகத்துல எந்த திட்டமும் இங்க சரியா இல்லை. அப்ப எந்த நிலைமையும் மனிதனுக்கு மாறலாம் என்ற சூட்சமத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப பாருங்க, உழைப்பு இல்லாம ஒரு பொருள் வருதுன்னா அதனால சிக்கல்னா என்ன அர்த்தம்? விலங்குகள் அருங்காட்சியகம்னு ஒரு ஆள் ஒண்ணு ஆரம்பிச்சாப்புல, நிறைய விலங்குகள்லாம் இருக்கும். அதை போய் சுத்தி பார்க்கறதுக்கு கட்டணம் 100 ரூபான்னு ஒரு 10,000 மக்கள் இருக்கக்கூடிய ஊர்ல ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்ச நேரம் என்ன அர்த்தம்? நம்ம ஆளு கட்டணம் 100, யாரு வேணா வந்து விலங்குகளை பார்க்கலாம்னு போட்டானா இல்லையா? கூட்டமெல்லாம் பார்த்துச்சா, 100 ரூபாயா? 100 ரூபா கொடுத்து இந்த விலங்கெல்லாம் போய் பார்க்கலாட்டி ரேசர்ஜ் வாங்கி பொங்கி தண்டு போலாம். இது ஒரு சம்மதமா இருக்கு, போய் பார்க்க வேணாம், 100 ரூபாய்க்கு போக வேணாம்னு கூட்டமெல்லாம் போகல. முதலாளி பார்த்தா என்னடா விலங்கை பார்க்க 100 ரூபான்னு கட்டணம் இல்லையே, சரி ஊதியம் அதிகமா இருக்குமோ, கொஞ்சம் கட்டணத்தை குறைப்போம்னு சொல்லி 100ல இருந்து 50 குறைச்சு 50ன்னு மாட்டேன். 50 மாட்டினாலும் கூட்டம் வருமானம். அப்பையும் அதே மாதிரி ஒரு இழுவை 50 கொடுத்து இந்த கூட்டத்துல போய் விலங்கை பார்க்கலாடி நட்டமா போச்சு, யாரும் போக வேணாம்னு அன்னைக்கு போகல. பார்த்தேன் நம்ம என்ன 50க்கு முன்ன கூட்டம் இல்ல, கொஞ்சம் கூட்டத்தை இருக்குமோ, சரி 25 ஒரு நாள் மாட 25 போட்டாங்க இல்லையா? அப்பையும் அதே மாதிரி இழுவை 25 கொடுத்து போய் இதை பார்க்கலாட்டி என்ன அப்படின்னு அன்னைக்கு எந்த கூட்டமும் போகல. நம்மால பார்த்தேன் இதுக்கு மேல குறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, மொத்தத்துக்கு இலவசம் யாரு வேணா வந்து பார்க்கலாம்னு மாட்டினானா இல்லையா? கூட்டமெல்லாம் பார்த்துச்சு, இலவசமா சும்மா கிடக்கிறத போய் பார்த்துட்டு வரல என்ன போச்சு, பா போய் பார்ப்போம் அப்படின்னு கூட்டமெல்லாம் இதாண்ட சமயம்னு இலவசம்னு மாட்டினானா இல்லையா? எல்லா விலங்கையும் பார்க்கறதுக்கும் மொத்த கூட்டமும் துமு துமு துமுன்னு உள்ள போக இலவசம்னு உள்ள போனோடனே அப்பத்தான் முதலாளி சுதாரிச்சுக்கிட்டாப்புல. என்ன பண்ணாப்புல, கூட்டத்தெல்லாம் உள்ள வர விட்டு விட்டு புலிக்குண்டை திறந்து விட்டு வெளிக்குண்டை அடைச்சு விட்டேன். இப்ப என்ன ஆகி போச்சு, புலிக்குண்டை திறந்து விட்டு வெளிக்குண்டை அடைச்சான இல்லையா? கூட்டமெல்லாம் கத்தி கதற படுவாவி பயலு, ஒன்னே நம்பி இலவசம்னு நாங்க உள்ள வந்தா ஒட்டுமொத்த சேரையும் உள்ள வச்சு நீ அடைச்சு விட்டியே, புலிகிட்ட இருந்து காப்பாத்துறா, தயவு செய்து கூட்டம் திறந்து விடுறான்னு கேட்க. அப்பத்தே அவன் சொன்னானா, உங்க எல்லாத்தையும் வெளியே விடணும்னா தலைக்கு 2000 கொடுனானா. ஆரம்பத்துல 100 ரூபா கொடுத்து போயிருந்தா அந்த சிக்கல் வந்திருக்குமா அப்படின்னு அதுக்கு முன்னால பின்னணியில வந்துச்சு. போயிட்டு போட்டோம். இருந்தாலும் கூட மனிதனாகப்பட்டவள் கெட்ட பின்பை ஞானி என்பது போல தீ சுடும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா சுட்டவனுக்கு மட்டும் அதனுடைய அனுபவம் தெரியும் என்ற நோக்கத்தை இருந்து கொண்டு வருகிறான் காவலாளி. யாரவன் என்ற சூட்சமத்தை கொண்டு பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய பெண்மகளை பார்த்து
ம்.
நானாக நான் இல்லை ஆகி அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீ.
நானாக நான் இல்லை தாயே,
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீ. பாசம் இந்த பாசம் அங்கு கண்ணார கண்டாலும் சரி, நானாக நான் இல்லை தாயே, அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி தந்தது.
கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது.
நான் பார்க்கும் ஆகாயம்
நீ பாடும்
வாடும் பயிர் வாழ நீதானே நீ பார்த்த கார்மேகம்.
நானாக நான் இல்லை தாயே,
எனக்கு நல்வாழ்வு தந்தாயே நீ. மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும்
மணிமாளிகை மாடல்களும் மனசோதி மஞ்சள்களும்
இந்த தாய் வீடு போலில்லை,
அங்குதான்
இந்த கோவில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை. நானாக நான்
நானாக நான் இல்லை தாயே.
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் இந்த பாசம் அங்கு கண்ணார கண்டால் உன் சிலை
நானாக நான் இல்லை தாயே.
அங்கு நல்வாழ்வு தந்தாயே நீயே. எல்லாம் வல்ல பெருமையோடு செல்ல வேண்டும். நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வரக்கூடிய காவலை சந்திப்போம். யார் அவன்? இடத்துக்கு மணிக்கு என்ன பொன் சிறந்த மங்கையவள் வரட்டும், சந்திப்போம்.
சுந்தரம் நிறைந்த பொன் சிறந்த இந்த உலகிற்கு.